ஒரு சிறிய கிராமத்தில் விவசாயத்தில் திறமையால் புகழ் பெற்ற அருள் என்ற இளைஞன் இருந்தான். அவர் ஒவ்வொரு ஆண்டும் ஏராளமான அறுவடைகளைப் பெற்றார் மற்றும் அனைவராலும் பாராட்டப்பட்டார். ஒரு நாள் அருளின் நண்பர் குமார் புதிய நீர்ப்பாசனத் திட்டத்திற்கு உதவி கேட்டு அவரை அணுகினார். குமாருக்கு விவசாயம், நீர்ப்பாசனம் போன்றவற்றில் அனுபவம் இல்லை என்றாலும் அவருடைய அறிவால் பயன்பெறும் எண்ணத்தில் அருளிடம் உதவி கேட்டார். அருள் குமாருக்கு உதவ ஒப்புக்கொண்டார். ஆனால் சரியான திட்டமிடல் மற்றும் நிபுணத்துவம் இல்லாமல் திட்டம் சவால்களை எதிர்கொள்ளக்கூடும் என்று எச்சரித்தார். அருளின் உதவி வெற்றியை உறுதி செய்யும் என்று நம்பிய குமார் எல்லாம் சரியாகிவிடும் என்று வலியுறுத்தினார். அவர்கள் திட்டத்தை தொடங்கியவுடன் குமாரின் அனுபவமின்மை மற்றும் திட்டமிடல் பல சிக்கல்களை ஏற்படுத்துகிறது என்பது விரைவில் தெளிவாக தெரிந்தது. நீர்ப்பாசன அமைப்பு மோசமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது, மேலும் சிக்கல்களை சரிசெய்ய அருள் சிறந்த முயற்சிகள் செய்த போதிலும் திட்டம் தோல்வியில் முடிந்தது. குமார் கணிசமான இழப்பை எதிர்கொண்டார், மேலும் நீர்ப்பாசன முறை எதிர்பார்த்த பலன்களை வழங்கவில்லை. வெற்றியை அடைவதற்கும் தேவையற்ற சிரமங்களை தவிர்ப்பதற்கும் நீங்கள் தேடும் உதவி திறமையான மற்றும் அனுபவம் வாய்ந்த நபர்களிடமிருந்து வருகிறது என்பதை உறுதிப்படுத்துவது அவசியம்.